Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சுவாரஸ்யமான அப்டேட்ஸ் அண்ட் ரூமர்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதன் முதலாக ஏதாவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் ஒன் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டே வீடியோவாக ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்மளோட தலைவர் ரோமன் ரெயின்ஸ்லேருந்து. ஸோ ரோமன் ரெயின்ஸை பற்றி பலவிதமான ரூமர்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த வீடியோவோட மெயின் ஈவெண்ட்டே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ரோமன் ரெயின்ஸை பற்றி ஒரு வேறு லெவல் ரூமர்ஸ் அண்ட் அப்டேட்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான ஒரு முன்னோட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸோட ஒரு வீடியோ பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இந்த ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஜிம்மில் பயங்கரமான வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. நிறைய விதமான ஒர்க் அவுட்டு. ஸோ இதெல்லாம் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், இதெல்லாம் ரெஸ்லிங்கு பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் ஆகிற நேரம் பண்ணக்கூடிய ட்ரைனிங்கை இப்போவே பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுவும் அங்கே பார்த்தீங்கன்னா கூட இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறது சில ஜிம் ஜிம்மில் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பிரபலங்கள், அதாவது ஏதோ எரிகிற ஐயா. ஸோ அவர் பேரெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்ம பாடி பில்டிங்கெல்லாம் பற்றி அவ்வளோவா தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட சில அவங்க கூட இருந்து ஸோ ரோமன் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது எதனாலங்கிறத நான் பார்த்தீங்கன்னா வீடியோட மெயின் ஈவெண்ட்டில் பற்றி சொல்கிறேன். ஸோ அதனால் தலைமை பார்த்தீங்கன்னா இப்போ கடினமாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அவரோட ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இப்போ கூடிய சீக்கிரத்தில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா தலைவனோட அப்பா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இறந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேக் டு ஹோம் அவர் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்னுக்காக பார்த்தீங்கன்னா அவர் தயாராகிட்டாருன்னு இதுலேருந்தே தெரியுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னா ஜான்சினா பார்த்தீங்கன்னா அம்பானியோட வெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கலந்துருப்பார். ஸோ அம்பானியோட வெட்டிங்கை பற்றியெல்லாம் நம்ம எதுக்கு ப்ரோ பேசணும்னா பேச வேண்டிய கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா அம்பானி வச்சிடறாரு. ஸோ எல்லாருமே நம்மளை திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் அம்பானி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எல்லா துறையில இருந்தும் ஒரு ப்ராப்ளத்தை கூப்பிட்டு வந்துடுறாரு. ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாரி ஜான்சினாவே கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஜான்சினா இதுல இருந்தே அம்பானியை பற்றி நம்ம என்ன ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டோம்னா மணி தான். ஸோ பணம் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம பக்கம் திரும்பி பார்க்க வைக்கலாங்கிறதுக்கு அம்பானி ஒரு உதாரணம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் இருபத்தி நாலு மணி நேரமாக பார்த்தீங்கன்னா அம்பானி வெட்டிங்கில் கலந்து கலந்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ்கே திரும்ப போயிட்டாருன்னு வேறு ஒரு சில நியூஸ் இருக்குது. ஸோ அவர் ஒரு நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா அம்பானி வெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காரு. ஸோ ஆனால் அதெல்லாம் பற்றி முக்கியமாக பேசாமல் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. எதை பற்றினா, ஸோ நான் அம்பானியோட கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமாக இருந்திருக்கேன். ஸோ அங்கே எனக்கு பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத நிறைய நினைவுகள் பார்த்தீங்கன்னா அங்கே எனக்கு நடந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே எனக்கு புது ஃப்ரெண்ட்ஸு, ஸோ நிறைய வீரத்தை பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி. ஸோ அந்த விதத்தில் நான் பார்த்தீங்கன்னா ஷாருக் கானையும் பார்த்தேன். ஸோ ஷாருக் கானை பற்றி நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்க நேரம் அவர் பர்சனாலிட்டியும் ஸோ அவரோட அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு முகத்தை பார்க்கறதுக்கு ஸோ எனக்கே கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஜான்சனாவே எவ்வளோ பெரிய ஒரு மோட்டிவேட்டான ஆளுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவரையே மோட்டிவேட் ஸோ அவரே ஒரு ஆளை பற்றி மோட்டிவேட் ஆகியிருக்காருன்னா அது ஷாருக்கானை பற்றி தான். ஸோ ஷாருக்கானை பற்றி தான் அவர் பேசிக்காக பார்த்தீங்கன்னா அவர் ட்வீட்டே பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ ஷாருக்கானும் ஜான்சனாவும் அன்னைக்கு எவ்வளோ தூரம் க்ளோஸாக இருந்திருப்பாங்கன்னு நம்மளுக்கு இதுலேருந்தே தெரியுது. ஸோ அடுத்ததாக நேற்று நடந்த மொக்கையான ஸ்மாக் டவுன் மத்தியில் ஒரு தரமான சம்பவம் பார்த்தீங்கன்னா நேற்று மெயின் ஈவெண்ட் தான் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா அதுக்கு ஆஃபரில் என்ன நடந்துச்சுன்னா, ஸோ அதாவது நம்ம கோடியும் ரேண்டியும் பார்த்தீங்கன்னா பிளட் லைன் அட்டாக் பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிக்கில் எப்படி இருக்குன்னா, நம்ம கோடி அண்ட் அங்கே இருக்க அஃபீஷியல்ஸு ரெஃப்ரீஸ் எல்லாம் வந்து நம்ம எல்லா இவங்களெல்லாம் அந்த கூட்டிகிட்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதில் ரேண்ட்ரியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ண மாதிரி காமிச்சிருக்காங்க. அவர் எந்திரிச்சு கூட நிற்க முடியாமல் லெவலுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவரை கூட்டிகிட்டே போயிருப்பாங்க. ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அட்டாக். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு பிக்கை பார்த்தேன். அதாவது நம்ம பிரேவேட்டையும் போர்டர்ஸையும் பாதி பாதி முகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த ஈக்குவல் சைடாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு பிரைவேட் மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ பிரைவேட்டை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி இனி கவலைப்படண்டாம். ஸோ இனி நம்ம போர்டர் போர்டர்ஸ் மாதிரி நம்ம பிரைவேட் பார்த்தீங்கன்னா அவரை ரசிக்கிற நேரம் நம்ம பிரைவேட்டை ரசித்த மாதிரி தான். ஸோ ரெண்டு பேருமே அந்த மாதிரி தான் ஃபேஸ் கட் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக இங்கே இருக்கிற நிறைய ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொமாசோ சாம்பாவை பற்றி பெருசாக தெரியாது. தொமாசோ சாம்பாவும் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டரியான ரெஸ்லர் தான். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு சில அந்த டூ தௌசண்ட் ஃபைவ்லேயே பார்த்தீங்கன்னா தொமாசோ சம்பா டபிள்யூ டபிள்யூல ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அங்கே அப்போ உள்ள பழைய ஃபேன்ஸுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆனால் இப்போ இருக்கிற டூ கே லெவலில் இருக்கக்கூடிய கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்காது. ஸோ பார்த்துக்கோங்க, அந்த டைமில் இருந்த தொமாசோவைக்கும் இப்போ இருக்கிற தொமாசோ ஜம்பாய்க்கும் எந்த லெவலில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. ஸோ அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா பிளட் லைனில் இருக்கிற ஒருத்தரை பற்றி ஒரு அப்டேட் இருந்திருக்கு. யாரை பற்றி ப்ரோ? ரோமனை பற்றியா, ஜே உசோவை பற்றியா, யாரை பற்றி அப்படின்னு எல்லாம் ரொம்ப இது பண்ணாங்க. ஜெமி உசோவை பற்றி தான். ஜெமி உசோ நம்ம மணி இன் த பேங்க்குக்கு முந்தின ஸ்மாக் டவுன்ல இருந்தே நம்ம அவர் ரிட்டர்ன் வர்றாரு வருவாருன்னு எதிர்பார்த்தோம். ஸோ அதுக்கும் வரல, மணி இன் த பேங்க்லேயும் அப்படி ஒன்றும் வரல. ஸோ இப்போ என்ன மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன் தெரிய வந்திருக்குன்னா, நம்ம ஜெமி உசோக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கலாக பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஜுரி எல்லாம் கிளியர் ஆகிடுச்சான். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. சம்மர் ஸ்லாமில் மேக்ஸிமம் அவரோட ரிட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ அடுத்ததாக பெய்லி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம லிவ் மார்கனா பாராட்டி இருக்காங்க. ஸோ அதாவது லீவ் லிவ் மார்கன் இந்த மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ எந்த மாதிரி ஒரு ஸ்டோரியில் இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு தெரியும். ஸோ ராவிலே வேறு லெவலில் ஹைப்பில் கொண்டு போகிறது அந்த ஜட்ஜ்மெண்ட் இதுதான். ஸோ இந்த ஒரு ஸ்டோரிக்கு பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பே தேவையில்ல. ஆனால் உமன் டிவிஷனை திரும்பி பார்க்குற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா லீவ் மார்கன் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறா. ஸோ உண்மையில் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் திறமசாலி அப்படிங்கிற மாதிரி அவர் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவை பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆனால் அது உண்மை தான். ஸோ அடுத்தபடியாக இந்த ஒரு ரெஸ்லர் யாரெல்லாம் தெரியும் தெரில. ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும், டாப் டோடா. ஸோ அந்த ஹிட்ரோ டீமில் இருந்தார்ல, ஸோ அவருக்கு அந்த ரிங்கில் இருந்தாலும் தடுமாறி எடுத்து விழுந்து பயங்கர ட்ரோலுக்கு ஆளானார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டியோட பிளா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இருந்ததாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ டபிள்யூ டபிள்யூ அவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ இந்த மாரி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸே வந்திருக்கு. ஸோ தெரில, மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவரை ஹையர் பண்ணி எடுப்பாங்களான்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இவரோட ரெஸ்லிங் ஸ்கில் எனக்கு அவ்வளோ பிடிக்கல. ஸோ இவரை வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் இப்போதைக்கு அவரை ஹையர் பண்ணுவாங்களான்னு தெரில. ஆனால் பேக் ஸ்டேஜில் இருந்திருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செல்சியா கிரீன் பார்த்தீங்கன்னா இப்போ அலெக்சா பிளஸை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது அலெக்சா பிளஸ் மேத்தி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னுக்குள்ளாடி வந்துடுவாங்க. ஸோ வந்தோன்னா அவரவங்கள ப்ரைவேட் அந்த அந்த அன்கிள் ஹார்டி ஸ்டே ஒயிட் சிக்கில் பார்த்தீங்கன்னா நான் பார்க்குற வெயிட்டிங்காக இருக்கேன் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன ப்ரோ அன்க இவங்க அலெக்சா பிளஸ் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு என்ன இன்னும் ரெசில்மேனியா வரைக்கும் இழுத்துட்டு போவாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா செல்சியா கிரீனோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் தான். ஸோ அவங்க எந்த ஒரு கிரியேட்டிவ் கண்ட்ரோல்லையும் கிடையாது. அவருங்க பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூட ஓனரும் கிடையாது. ஸோ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் அவங்க பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வரணும். ஸோ இது நான் ஒரு ஃபேன் பாயாக பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறேன். ஸோ அடுத்ததை இவங்களை யாருக்கெல்லாம் தெரியும் தெரில. ஸோ சாரி சாரி இவங்கெல்லாம் யாருக்கு தான் தெரியாமல் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட டபிள்யூடபிள்யூல சம்பவத்தை பண்ணிட்டு போனவங்க தான் லேனா. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூல தான் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ பட்ஜெட் கட் காரணமாக பார்த்தீங்கன்னா இவங்கள பார்த்தீங்கன்னா வெளியே துரத்திட்டாங்க. ஸோ ஏடபிள்யூக்கும் பட்ஜெட் கட்டெல்லாம் இருக்குப்பா. ஸோ அவங்க ஃபஸ்ட் டைமே இப்படி பட்ஜெட் கட்னால ஒருத்தங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் நியூஸ் வந்திருக்கு. அது என்னென்னா இந்த வருஷத்துக்கான சர்வைவர் சீரீஸ் வார் கேம் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களாம். இந்த லாஸ் ஏஞ்சல்ஸில் பார்த்தீங்கன்னா நடத்துறதை பார்த்தீங்கன்னா நடத்தலாமா அப்படிங்கிற மாரி டிஸ்கஸ் பண்ணுறாங்களாம். ஸோ லாஸ் ஏஞ்சல்ஸ் சம்மர் ஸ்லாம்லாம் நடந்த பெரிய நடந்த ஒரு பெரிய ஒரு அரேனாவில் நடக்கக்கூடிய அந்த அளவுக்கு டிக்கெட் இருக்கக்கூடிய இடம் தான். ஸோ அது நடக்குமான்னு தெரில, பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஒரு ஷோ நடத்திருப்பாங்க. ஸோ அதேமாரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெக்சிகோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஷோ நடந்திருக்கு, லைவ் ஈவெண்ட் மாதிரி. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா ஒருத்த ஒரு லேடியை பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் போட்டு எடுத்தாங்களா, ஸ்டெஃப்னி வாக்ரோ அந்த மாதிரி. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே அரைவ் ஆகிருக்கிறாங்க. ஆனால் அங்கே மக்கள் மத்தியில் அப்பியரன்ஸ் கொடுத்தாங்களான்னு சொல்லி எனக்கு சரியாக தெரில. பட் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அப்பியரன்ஸ் அங்கே இப்போ அங்கே இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரேமசிடோக்கும் டிராகன் லீக்கும் மேட்ச் நடந்துச்சா என்ன எல்லாம் தெரியாது. பட் அங்கே அவங்க ரெண்டுமே மெக்சிகோ ரெஸ்லர்ஸுங்கிறதுனால அங்கே கொடி எடுத்து ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் ரோமன் ரெயின்ஸோட ஒரு பிக் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது அவர் ரோ டபிள்யூ டபிள்யூல இருக்க நேரம் அந்த ஃபுல் பிளாக் காட்டு பார்த்தீங்கன்னா அவர் இருந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவில இறப்புலையும் அந்த ஜிம் ஒர்க் அவுட்டில் பார்த்தீங்கன்னா சில ஃபோட்டோஸ் லீக் ஆச்சு. ஸோ அதில் தான் அவர் தாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையாகவும் ஸோ முடி கூட கொஞ்சம் வெள்ளையான மாதிரி இருந்தோம். ஸோ எஸ் அவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு ஆயிடுச்சு. அவருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடி நரைச்சிருக்கும். அவர் இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நரைச்சி தான் இருந்து, ஆனால் டபிள்யூ டபிள்யூ அந்த ஷோவில் அப்பியர் ஆன நேரம் ஸோ அவர் பார்த்தீங்கன்னா டை அடிச்சுட்டு தான் வருவார். ஸோ இப்போதைக்கு பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் முடி அவருக்கு நரைச்சிருக்குது. அடுத்ததாக இனி நடக்கிற அடுத்த பேப்பர் சம்மர் ஸ்லாம் தான். டபிள்யூடபிள்யூட அடுத்த பேப்பர், மிகப்பெரிய பேப்பர். ஸோ அதுக்கான ஃபர்ஸ்ட் போஸ்டரை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஸ், அந்த ஒரு கேங்ஸ்டர் மாதிரி பிளட் லைன் பார்த்தீங்கன்னா அந்த காரில் இருக்குது மாதிரி. ஸோ சம்மர் ஸ்லாம்லாம் ஆகும்னா ஏதாவது ஒரு காரை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ காருக்கும் அவங்களுக்கு என்ன ஒரு ராசின்னு தெரில. பட் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர் நல்லா இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்க நேரம் சம்மர் ஸ்லாமில் மேக்ஸிமம் பிளட் லைனுக்கு ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடக்குதுலாம்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக இந்த நட்டாலி அம்மையார் தான். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வேறு லெவல் உமன்ஸ் டிவிஷனில் இருந்த ஒரு லெஜெண்டு தான். ஸோ ஆனால் அவங்களும் வயசாகிடுச்சு. ஆனால் உமன்ஸ் இந்த நேரம் கொஞ்சம் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயசு தாண்டிடுச்சுனாலே கண்டிப்பாக அது ஒத்து வரல. ஏன்னா உமன்ஸை மேக்ஸிமம் டபிள்யூ யூஸ் பண்ணுறதே ஸோ நான் வேண்டாம் வேறு மாதிரி சொல்லிடுவேன். ஆனால் அது அப்படி தான், ஒரு அழகுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா அவங்கள கொண்டு வச்சு சில விஷயங்களை பண்ணுவாங்க. சில ரெஸ்லர்ஸும் ஒரு நல்ல ஒரு திறமை இருக்குன்னு சொல்லி டபிள்யூ டபிள்யூ பண்ணுவாங்க. ஸோ ஆனால் நட்டாலியோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ வயசாயிடுச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரீசன் பண்ணிட்டாங்க. டபிள்யூ டபிள்யூ இப்போ அஃபிஷியலாக ரீசன் பண்ணிட்டாங்க. ரீசன் பண்ணதுக்கு சரி ஒரு லெஜெண்டாக இருந்துட்டு அவங்கள வேறு லெவலில் ஏதாவது ஒரு மேட்சஸில் ஒரு லெவல் பண்ணலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த ஜான்சனா மாதிரி வச்சு துவக்கம் தான் அடிக்கிறாங்க. ஸோ ஏன் இப்படி பண்ணுறாங்க தெரில. மேக்ஸிமம் அவங்களுக்கு ஓகே பிடிக்கலாம்னு சொல்லியாச்சுன்னா அவங்கள ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ இல்லைன்னா அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணி அவங்கள அப்படியே கான்ட்ரு முடிச்சிடுச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். பட் அவங்கள வச்சு இன்னும் பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்திகிட்டே இருக்கிறாங்க வச்சு வச்சு. ஸோ அடுத்ததாக இந்த வாரம் இன்னும் நெக்ஸ்ட் மண்டே நைட் ராய்க்கு ஒரு தரமான மேட்சை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பிட்வீன் சாமி சேன் விசிஸ் இல்ஜா டிராகனுக்கான match, inter continental championship match நடக்குது. So one of the best மேட்சாக நடக்கும். ஸோ ஸ்மாக் டவுன் தான் பார்த்தீங்கன்னா இப்போ சொதப்பிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஆனால் ரா பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி வேறு லெவல் தாறுமாறு தக்காளி சோறு அப்படின்னு பாடிட்டே போயிட்டு இருக்கலாம். ஸோ அந்த லெவலுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரோக்ராமையும் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. தாறுமாறாக இருக்கும், மேட்சை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அடுத்தது என்னதான் ஸ்மாக் டவுன் நாசமாக போனாலும் ஒரு விஷயம், அந்த பிளட் லைன் அப்படிங்கிற ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் இல்லைன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாசமாக என்றைக்கோ ஸ்மாக் டவுன் அழிஞ்சிருக்கும். ஸோ அதில் ஒரு வகையில் காப்பாற்றிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி அந்த இந்த வாரம் நடந்த ஒரு ஸ்மா ஸ்மாக் டவுனில் அந்த மெயின் ஈவெண்ட் செக்மெண்ட்டும், ஸோ அடுத்து அந்த ஒரு ப்ரோமோவும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ அதில் முக்கியமாக ஒரு ஒரு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் குஸ்பம்னு. ஸோ அதாவது ஒரு வேளை ரோமன் ரெயின்ஸ் டபிள்யூ டபிள்யூக்கு வரணும்னு ஒரு முடிவில் இருந்தான் அப்படின்னா ஸோ அவன் உள்ளே வரலாம். வந்தான் அப்படின்னா அவனை அவன் என்ன எக்னாலேஜ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாறுமாறான ஸ்டோரியை டபிள்யூ டபிள்யூ தாறுமாறாக செதுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மகனே உனக்கு இருக்குப்பா, சம்மர்ஸ்லாம் வரைக்கும் வெயிட் பண்ணு, மெயின் ஈவெண்ட் நியூஸில் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக இப்போ ஏஜே ஸ்டைலை பற்றி ஒரு சின்ன ஒரு ரூமர் வந்துருக்கு. ஸோ அதாவது சம்மர் ஸ்லாமுக்கு ஏஜே ஸ்டைல் ரிட்டர்ன் வருவாராம். வந்தால் அப்படின்னா என்எக்ஸ்டியில் இருக்கிற சில நியூ டேலண்ட்ஸை பற்றினா அவர் எடுத்துகிட்டு வந்து ஒரு புதிய ஃபேக்ஷனோட லீடராக வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஏஜேக்கு கண்டிப்பாக இனிமேல் வாய்ப்பு இப்போதைக்கு கிடைக்காது. ஸோ மேக்ஸிமம் அப்படி தான் ஓட்டுவானுங்க. ஸோ இப்படி ஒரு ரூமர் வந்திருக்குப்பா. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம மெயின் நியூஸ் லாஸ்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸ் ட்ரைபிள் சீஃபை பற்றி தான் சில அப்டேட்ஸ் வந்துருக்கு. ஸோ அதாவது இனிமேல் ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காத்துட்ருக்கே தேவையில்ல. இப்போ இந்த மாதிரி ஜெரி நியூஸே பார்த்தீங்கன்னா சில நியூஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை பத்தொன்பதாம் தேதி நடக்கிற ஸ்மாக் டவுன், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஆறாம் தேதி நடக்கிற ஸ்மாக் டவுன்லேயும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன ப்ரோ சொல்கிற, பத்தொன்பதாம் தேதினா அடுத்த வாரம் ப்ரோ, அடுத்த வாரம் சார் வந்துருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அப்படி வருவாரான்னு சரிச்சா நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியாது. ஆனால் இப்போ ஸ்பெகுலேஷன் அப்படி தான் இருக்குது. ரோமன் ரெயின்ஸை இப்போ ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ அதனால் எப்படி சொல்கிறாங்கன்னா சம்மர் ஸ்லாமில் இனி வரப்போகுதுல்ல. ஸோ இனி வார வாரத்தில் கூட நம்ம எல்லா இனி வர ஸ்மாக் டவுன் எல்லாத்துலேயுமே நம்ம ரோமன் ரெயின்ஸை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கவுண்ட் டவுன் அடுத்த வாரத்திலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்த வாரத்தில் கூட அவர் ரிட்டர்ன் ஆகலாம், அப்படி இல்லைன்னா அடுத்த வாரத்தில் கூட அவர் ரிட்டர்ன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சரி ப்ரோ, ஒருவேளை அப்படி அவர் ஸ்மாக் டவுனுக்கே அவர் வரலன்னா நீ என்ன செய்வ, தண்ணிக்குள்ளே குதிச்சுருவியான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் நான் ஒன்றும் குதிக்க முடியாது. ஸோ இப்படி ஒரு ஸ்பெகுலேஷன் வந்துருக்கு. ஸோ அப்படி இல்லைனாலும் ஒரு சின்ன ட்ரம்ப் கார்டு ஒன்று இருக்குது. அப்படி இல்லைன்னா சம்மர் ஸ்லாமில் கூட ரோமன் ரெயின்ஸ் வந்துருவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எப்படி அவர் ஸ்மா ஸ்மாக் டவுனுக்கு வந்தாலும் சரி, ஸோ ஒரு சம்மர் ஸ்லாமுக்கு வந்தாலும் சரி, ஸோ அப்படி பிரச்சனையே இல்லை, நம்ம சம்மர் ஸ்லாமில் ரோமனை பார்ப்போம் அப்படின்னு அவங்க கொஞ்சம் அடிச்சே சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பலாம்னு நினைக்க பார்ப்போம். இப்போ வேற ஸ்மாக் டவுனாக குப்பைக்கு மேலே குப்பையாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ரோமன்லாம் இல்லைன்னா இனி தாறுமாறாக சுத்தமாக இல்லாமல் ஆயிரும். ஸோ அதனால் தலைவர் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்தே ஆகணும். அதனால் இப்போதைக்கு இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ தலைவருக்காண்டியே பார்த்தீங்கன்னா இனி வேறு வழி இல்லை, மொக்கையாக கொடுத்தாலும் சரி என்னென்னு கொடுத்தாலும் சரி, ஸோ நம்ம ஸ்மாக் டவுன் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு வேளை தலைவரோட ரிட்டர்னை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ ஸ்மாக் டவுனில் வரட்டாலும் பயிராதீங்க, மேக்ஸிமம் அவரோட ரிட்டர்ன் சம்மர் ஸ்லாமில் இருக்கும். Thank you so much.